அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருடம் பிறக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்குமோ, இனி இந்த வருடத்தில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குமோ அப்படின்னு நம்ம காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த வருடத்தில் நிறைய ஜோதிடர்களுடைய கணிப்பாகட்டும், அல்லது நம்ம முக்கியமாக பார்க்குறது சிவன் மலையில் ஒரு பொருள் வச்சாங்க, அந்த அந்த பெட்டியில் ஒரு பொருளை மாற்றம் செய்தாங்க அப்படின்னா அது நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், இந்த உலகத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும், கிரக பயிற்சிகள் நடக்க போகிறதால எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டில் எந்த மாதிரியான பலன் இருக்கும், அதில் குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் மிக பெரும் அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் யார், இதையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே மறக்காமல் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது புதிதாக பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது திருவோட்டில் திருநீர் நிரப்பி அதில் ருத்ராட்சம், அதோடு திருப்புகழ் புத்தகம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது பற்றி நாம் பார்த்துட்டு இருந்தோம். அதனால் இந்த நேரத்தில் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும், சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, உங்களுடைய ராசிக்கான பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், அதே போல் உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, அதையெல்லாம் நான் தடுத்து நிறுத்தி இந்த வருடத்தில் நல்ல ஒரு வாழ்க்கையில் நான் நுழையணும் அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே நன்மையாக நடக்கும். சரி, நாம் இப்போது ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதுமே அந்த வருடத்தில் நமக்கு எத்தகைய மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் கொண்டிருப்போம். அதற்காகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் பலன்கள் நாம் இப்போ கொடுத்துருக்கோம். வருடத்தினுடைய தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களுடைய இடைநிலை மாற்றம் இவையெல்லாம் இந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் யாருக்கு எடுக்கணும், யாருக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கலாம்.
அதில் முதலாவதா மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுல ஏழரை சனி ஆரம்பமாகுது. எந்த செயல்களை செய்தாலுமே அதுல கூடுதல் கவனம் செலுத்தி செய்வது மேஷராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய அனுபவங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் பணியிடங்களும் அனுசரித்து செல்வது ரொம்பவே நன்மையை பயக்கும். வலிமையான உறவை அவர்களிடம் வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. அது உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வாய்ப்புகள் என ஏற்படக்கூடிய ஆண்டா மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதே போல அடுத்ததா ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டுல ரிஷபராசிக்காரர்களுக்கு சரியான திட்டமிடலும் பொறுமையுடனும் இருக்கிறது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடினமான காலகட்டங்களை சமாளிக்கக்கூடிய வகையில ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் சரியான முடிவை எடுத்தா வெற்றி வாகை சூடுவீங்க. கடந்த காலங்களில் நீங்க செய்த தவறுகள்ல இருந்து பாடத்தை கற்றுக்கொள்வீங்க. உங்களுக்கு என தனித்திறமையும் தனித்துவத்தையும் கடைபிடிப்பது அனுகூலத்தை உங்களுக்கு உண்டாக்கும் அப்படின்னு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சொல்லுது சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுனம். இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு செழிப்பான ஆண்டாக இருக்கும். இருந்தாலும் அனைத்து செயல்களிலும் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுடைய இலக்கை அடைய சரியான திட்டமிடலோடும் விழிப்புணர்வோடும் நீங்கள் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பண வரவு உங்களுக்கு உண்டாகும். பணத்தை சரியாக சுப விரயமாக செய்வது உங்களுக்கு நல்லது. தொழில், பணி, கல்வி சார்ந்த புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது நல்லது. அறிவுபூர்வமான விஷயங்களில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ஆதாயத்தை உண்டாக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய இவை உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இந்த ஆண்டுல நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் சற்றே கவனமாக இருந்தால் மிகவும் நல்லது என சொல்லப்படுது. அடுத்ததாக கடகம் ராசி. புத்தாண்டில் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலக உள்ளதால புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். உறவுகள் இணக்கமாக ந உறவுகளை இணக்கமாக நடந்து கொள்வீங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானமாக நடந்து கொள்வதால மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவு உண்டாகும். இந்த புத்தாண்டு மகத்தான ஆண்டாக அமையும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தாண்டுல சிம்ம ராசிக்காரர்கள் நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளையும் சமாளிக்கலாம். கடினமான உழைப்போடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் ஆர்வம் கூடும். படைப்பாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் உறுதியோடு இருக்கிறது நல்லது. வேலையில் அடுத்த கட்டமாக முன்னேறுவது நல்லது. கடந்த காலங்களில் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்ட நீங்கள் மிகவும் வலிமையோடு இருப்பீங்க. அடுத்ததாக துலாம் ராசி. இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவின் மீ பார்வை விழுவதால் பல்வேறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பல விதத்தில் சாதகமான பலன்கள் தந்தாலும் கூட வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சுய பாதுகாப்பு மற்றும் நினைவாற்றல், மன அமைதி பெறுவதில் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் இந்த ஆண்டில் கைகூடி வரும். அடுத்ததாக விருச்சகம் ராசி. உங்களுடைய எண்ணங்கள் தோன்றும் நல்ல காரியங்களை செய்வது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் ஆர்வத்தோடு செயல்பட்டு பல்வேறு பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த புத்தாண்டு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய அறிவாற்றல் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் உங்களுடைய இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி செயல்படுவது மிகவும் நல்லது. எடுத்த காரியங்களை ஆர்வத்துடனும் செயல்களை செய்து முடிப்பதில் உந்துதலுடனும் இருப்பீங்க. எந்த விஷயங்களை செய்தாலும் பொறுமையோடு செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டுல ஏழரை சனி முடியுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியால் ரொம்பவே பாதிக்கப்பட்டு நிறைய மன கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலகட்டங்களில் செய்த தவறுகள் மற்றும் இழப்புகள் இழந்தவற்றை நினைவில் வைத்து செயல்படுவது அனுகூலத்தை உண்டாக்கும். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கை கைவசப்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், இனி வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் எதிலுமே பயந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் குடும்ப இந்த இந்த ராசிக்காரர்களுக்கு பல்வேறு துன்பங்கள் கொடுத்து வந்த ஜென்ம சனி அப்படின்னு பார்க்கும்போது முடிவடையுது. இதுவரைக்கும் நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களை விட்டு விலகக்கூடியது என்றாலும் வேலைகளில் நீங்கள் ரொம்பவே கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த வேலையை எடுத்தாலும் சிந்தித்து நிதானத்தோடு செயல்படுங்க. புதிய வியாபாரம், தொழில், முதலீடு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதற்கு ஏற்ற வகையில் செய்வது உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால் ரொம்பவே பயத்தில் இருப்பீங்க. இதனால் நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடு மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே மாறும். உங்களுடைய திறமைகளை அறிந்து அதற்கு ஏற்ற செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். யோகா, தியானம் செய்வது ரொம்ப நல்லது. மன அமைதி மற்றும் உடல் நலனில் அவ்வளவாக கவனம் செலுத்துவது நல்லது.
எந்த வேலைகளை செய்தாலும் அதில் கடின உழைப்பை தர வேண்டியது இருக்கும். அதனால் மீனராசிக்காரர்கள் கடினமாக உழைத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம் என்றே சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வாக்கு கொடுக்காம முதலீடு போடுவதில் கூட யோசித்து போடுவது, கூட்டாளிகளோடு நீங்கள் சகவாசம் வச்சுக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்கிறது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம எந்த மாதிரியான பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கு அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.